ومريضا أنت زائره قد أتاه الله بالفرج. സാന്ത്വനം.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா واغفر لنا ما مضى يا واسع الكرم. فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد. ஷமாயிலு திர்மிதி இந்த கிதாபிலே இமாம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பாபுகளுடைய வரிசையிலே முதல் பாபுவே பாபு சிஃபத்தி ஹல்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சில நுஸ்காக்களிலே பாபு மா ஜாஅ ஃபி ஹல்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வெளி தோற்றம் எப்படி இருந்தது என்கிற ஒரு தலைப்பின் கீழ் அவர்களுடைய கிதாபின் ஆரம்ப ஹதீசுகளை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதே அந்த ஷமாயிலுல் முஹம்மதியாவினுடைய கடைசி பாபு என்ன பாத்தீங்களா? கடைசி பாபு என்ன? பாபு மாஜா ஃபி ருயத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்கிற ஒரு ஆனந்தத்தை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வந்து அந்த ஹல்கை உங்களுடைய கண்களாலோ உங்களுடைய கனவுகளாலோ பார்க்க வேண்டும். அப்ப அந்த ஹல்கினுடைய அழகை ஒட்டுமொத்தமாக அலங்கரித்து சொல்லி அந்த ஹல்கு உங்களுடைய கண்களில் பட்டால் நீங்கள் நசீபடைந்தவர்கள். இவ்வளவு அழகையும் படைத்த ஒரு ரசூல் உங்களுடைய கண்களுக்கு நசீபாகவில்லை என்று சொன்னால் அந்த கண் இருந்து என்ன என்ன பயன் இருக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். முதல் ஹதீஸ், அன் அனஸ் இப்னி மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு சமிஅஹு யகூலு கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ பித்தவீலில் பாயின் வலா பில் கசீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நெட்டையானவர்களும் இல்லை, மிகவும் குட்டையானவர்களும் இல்லை.
இங்கு நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு யாரேனும் வந்தால் பெருமானாரை பார்ப்பதற்கு அவர் தலையை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. மிக மிக உயரமான ஒரு மனிதர் பெருமானாரை பார்க்க வந்தால் அவர் பெருமானாரை குனிந்து பார்க்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. எப்படிப்பட்ட குட்டையோ நெட்டையோ எப்படிப்பட்ட ஒரு மனிதர் பெருமானாரை பார்க்க வந்தாலும் அவர்களுடைய கண்ணுக்கு நேராக சரிசமமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்கள். அதை எப்படி குறிப்பிட வேண்டும் என்று தெரியாததினால் தான், அதை எந்த அரபி வார்த்தையை போட்டு அவர்களை குறிப்பிட வேண்டும் என்பது தெரியாததினால் சஹாபாக்கள் சொல்வார்கள், வலைஸ பித்தவீலில் பாயின் வலாபில் கசீர். இந்த இரண்டு வார்த்தையும் பல நீங்கள் ஹதீஸினுடைய மத்தன்களில் பாருங்கள், ஒரே பொருள்தான், ஆனால் அதனுடைய வார்த்தை வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன? அதை எப்படி என்று வர்ணிப்பதற்கு வார்த்தை இல்லை. அல்லாஹு அக்பர். நாம் பெருமானாரை வரம்பு மீறி புகழ்கிறோம். பெருமானார் எப் அவர்களுடைய உயரத்தையும் நம்மளால் சொல்ல முடியவில்லை, அவர்களுடைய உருவ அமைப்பை நம்மால் சொல்ல முடியவில்லை. அங்கேயே நாம் தோற்றுவிட்டோம். பிறகு நாம் எப்படி அவர்களை வரம்பு மீறி புகழ முடியும்? அடுத்த மத்தனில் குறிப்பிடுகிறார்கள், வலாபில் ஜஅதில் கதத் வலாபி சபத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி மிக சுருட்டை முடியாகவும் கிடையாது, அது நீண்ட முடியும் கிடையாது, இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் இருந்தது. பஅஸஹுல்லாஹு தஆலா அலா ரஅசி அர்பஈன். பெருமானார் நாற்பது வயதாக இருக்கிற பொழுது அவர்களை நபியாக ரசூலாக அங்கீகரித்தான். ஃபஅகாம பி மக்கா அஷர சினீன், மக்காவில் பத்து வருடமும், வபில் மதீனத்தி அஷர சினீன், மதீனாவில் பத்து வருடமும் இருந்தார்கள். ஃபதவஃபாஹுல்லாஹு தஆலா அலா ரஅசி சித்தீன சனா, அவர்கள் அறுபது வயதாக இருக்கிற பொழுது அவர்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றினான். வலைஸ ஃபீ ரஅசிஹி வலிஹியதிஹி இஷ்ரூன ஷஅரத்தன் பைலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடியிலேயும் தாடி முடியிலேயும் இருபது முடை முடி கூட நரைக்காமல் இருந்தது என்பதாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இப்போ நான் படித்த ஹதீஸ்ல உங்களுக்கு எந்திரிச்சு நின்று இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும். என்ன கேள்வி சொல்லுங்க? மக்காவில் பத்து வருடம், மதீனாவில் பத்து வருடம், அவர்கள் வஃபாத்தான வயது அறுபது வருடம் என்பதாக வருகிறது. நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் எப்படி வருது? அறுபத்தி மூன்று வயதில் அவர்களுடைய ரூஹு கபூல் செய்யப்பட்டதுன்னு வருது. மதீனால பதிமூணு பத்து வருடமும் மக்காவிலே பதிமூன்று வருடங்களும் இருந்தாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதுதான் சஹீஹான ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸை எப்படி புரிந்து கொள்வது? அரபுகளுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுன்னு வந்தா அறுபதுன்னு சொல்லுவாங்க.
புரியுதுங்களா? பதிமூணு பதினஞ்சுன்னு வந்தா பத்துன்னு சொல்லுவாங்க. அந்த முறையை இங்கு அந்த ஹதீஸை அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஸ்ர் என்பதாக சொல்லுவார்கள். அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்றதுக்காக அந்த வார்த்தை அங்க ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஹதீஸ், அன் அனஸ் இப்னு மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபஅத்தன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கச்சிதமாக படைக்கப்பட்டிருந்தார்கள். ரபஅத்தன் என்று சொன்னால் ரசூலுல்லாவை நீங்கள் எந்த புறத்திலிருந்து பார்த்தாலும் அவர்கள் மிக எப்படி முன்னாடி போய் பார்த்தால் அவர்கள் எப்படி இருப்பார்களோ அதே அழகு அவர்களை நாம் பின்புறத்திலிருந்து பார்க்கும் பொழுதும் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சைடாக இருந்து பார்த்தாலும் அவர்களை முன்னாடி போய் பார்த்தால் எவ்வளவு அழகாக இருப்பார்களோ அவ்வளவு அழகாக இருப்பார்கள். எந்த குறையும் இருக்காது. ஒரு கல்யாண மாப்பிள்ளை வருகிறார், நண்பர் கல்யாணத்துல வர்றாரு, ஆ முன்னாடி போய் பார்க்கலாம் அவர் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறார், முன்னாடி நம்ம ஓடி வருவோம்ல. பெருமானாரை பார்ப்பவர்களுக்கு அந்த கஷ்டமே இருக்காது. எவ்வளவு தூரத்தில் இருந்து பார்த்தாலும் எவ்வளவு தூரத்தில் பின்னால் இருந்து பார்த்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் கண்களுக்கு முன்னாலே கண்களுக்கு அருகில் பார்த்தால் அவர்கள் எப்படி காட்சி தெரிவார்களோ மிக தொலைவில் இருப்பவர்களுக்கும் பெருமானார் அப்படித்தான் காட்சி தருவார்கள். லைஸ பித்தவீல் வலா பில் கசீர் ஹஸனல் ஜிஸ்ம் வ கான ஷஅருஹு லைஸ பிஜஅதின் வலா சபத்தின் அஸ்மரல் லவுன் இதா மஷா யதவக்கஉ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோதுமை நிறத்தில் இருப்பார்கள். இதா மஷா யதவக்கஉ, பெருமானார் நடந்து சென்றால் முன்புறம் சாய்ந்து செல்வார்கள். அவர்களுடைய நடையிலே ஒரு விதமான வேகம் இருப்பும் என்பதை குறிப்பிடுவதற்காக யதவக்கஉ என குறிப்பிடுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம், ஆனால் அதில் எங்களால் ஜெயிக்க முடியாது. பெருமானார் அவர்களுடைய எட்டு மிக நீளமாக இருக்கும், அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்று நாங்கள் நினைப்போம், ஆனால் பெருமானாருடைய நடை மிக வேகமானதாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். அவர்களோடு சேர்ந்து நடக்கவே எங்களால் முடியாது, அதில் நாங்கள் தோற்று போவோம் என்று ஒரு ஹதீஸினுடைய குறிப்பிலே சஹாபாக்கள் சொல்லி காட்டுவார்கள். மூன்றாவது ஹதீஸ், அன் அபி இஸ்ஹாக் கால சமிஅத்து அல் பர்ரா பின் ஆசிப் யகூலு கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் மர்பூஅன். முன்னாடி ரபஅத்தன்னு சொன்னல, அதனுடைய அர்த்தம் தான் இங்க மர்பூஅன். பஈதமா பைனல் மன்கிபைன், இரண்டு மன்கிபுகளுக்கும் அவர்களுடைய இரண்டு தோள்புஜ மத்தியில் அவர்களுடைய மார்பு விரிந்ததாக இருக்கும். அலீமல் ஜும்மதி இலா ஷஹ்மதி உத்னைஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலீமல் ஜும்மா அடர்ந்த முடி கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்த ஹதீஸிலே அன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லம் யகுனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தவீல் வலா பில் கசீர் ஷத்னுல் கஃபைன் வல் கதமைன். பெருமானாருடைய இந்த மூட்டு கைகள் எல்லாம் சதை பிடிப்பு கொண்டவர்களாக இருக்கும். நமக்கு இந்த இடத்துல இப்படி பார்க்கிற பொழுது இந்த எலும்பு நல்லா தெரியுதா? இது ஒரு என்ன என்ன சொல்ற, ஒரு பலம் இல்லை, ஒரு பலகீனம், நமக்கு வயது ஆகுது, மனிதன் பலகீனமானவன் அப்படின்றது நம்முடைய உடல் அமைப்புகளிலேயே எல்லாமே பார்க்கப்படும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒவ்வொரு இணைப்பு, இந்த ஜாயிண்ட் எல்லாம் பார்த்தோன்னா ஷஃபுன், அது மிகவும் சதை பிடிப்பு உள்ளதாக இருக்கும், நல்ல வலுவானதாக இருக்கும், பலமுள்ளதாக இருக்கும். லஹ்முல் கராதிஸ், பெருமானாருடைய கால் முட்டிகளும் சரி, அவர்களுடைய கெண்டை கால்களுடைய முட்டிகள் எல்லாம் மிகவும் பலம் வாய்ந்ததாக சதை பிடிப்பு உள்ளதாக இருக்கும். தவீலுல் மஸ்ருபா, மஸ்ருபா என்று சொன்னால் நம்முடைய மீன சதுரியில சுர்ரா, நம்முடைய நெஞ்சினுடைய ஆரம்பத்திலிருந்து நம்முடைய சுர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த தொப்புள் வரை முடி இருக்கிறதல்லவா, அதற்கு மஸ்ரூபா என்று சொல்வார். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தவீலுல் மஸ்ரூபா, மிக நீண்டதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கும் பொழுது முன்னாடி என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் எப்படி நடப்பாங்கன்னு வந்துச்சு, புரியல, வேகமாக நடப்பாங்கன்னு. இங்க கூட க அன்னமா என்ஹத்து மின் சபபின், ஒரு மேடுல இருந்து இறங்கி வந்தா ஒரு நம்ம எப்படி வருவோம், அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடை இருக்கும். முன்னாடி உள்ள ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் முன்புறம் சாய்ந்து இப்படி செல்வார்கள் இருக்கு. அடுத்த ஹதீஸ்ல மேடுல இருந்து வேகமா ஒரு மனிதர் இறங்குனா எப்படி வருவாங்க, அந்த மாதிரியாக பெருமானாருடைய நடை இருக்கும். லம் அர கபுலஹு வலா பஅதஹு மிஸ்லஹு, அவருக்கு முன்னாலும் பின்னாலும் அப்படிப்பட்ட ஒருவரை நான் பார்த்ததே கிடையாது. இந்த ஹதீஸ் ஹல்குல வரக்கூடிய எல்லா ஹதீஸையும் எடுத்து பாருங்க. மா ரஐது பஷரன் மிஸ்லஹு, அவரை போன்ற மனிதரை நான் பார்த்தேன் என்ற வார்த்தையை காட்டுங்கள் பார்க்கலாம். சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறார்களா? சஹாபாக்களுடைய அகீதாக்களை விட நாம் அகீதா உயர்ந்ததா? சஹாபாக்களுடைய ஆய்வுகளை விட நம்முடைய ஆய்வுகள் உயர்ந்ததா? எங்கேயுமே சஹாபாக்கள் பஷர் என்ற வார்த்தையை பயன்படுத்தல. ரசூலுல்லாஹ்வுடைய ஹல்க பத்தி வர்ணிக்கிற பொழுது மிஸ்லஹு என்கிற வார்த்தையை தான், அதை போன்று, அது எதை போன்று என்று சஹாபாக்களே சொல்ல முடியாது. அப்போ பூஸ்ரி இமாம் எப்படி சொல்லிவிட முடியும்? அங்கு சஹாபாக்களே பெருமானாரை வர்ணிப்பதில் தோற்று போயிருக்கிறார்களே, நாம் எப்படி அதில் வரம்பு கடந்து செல்ல முடியும்? அடுத்த ஹதீஸ் இப்ராஹிம் இப்னு முஹம்மத் மின் உல்தி அலி இப்னு அபி தாலிப் கால கான அலி ரலியல்லாஹு அன்ஹு இதா வஸஃப ரசூலல்லாஹ் கால லம் யகுன் பித்தவீலில் மும்மகித். முன்னாடி என்ன தவீலுல் பாயின்னு வந்துச்சு, இங்க தவீலுல் மும்மகித்னு வருது. இதுக்கும் அதே அர்த்தம் தான். இப்போ வார்த்தை வித்தியாசப்படுகிற பொழுது ஒவ்வொருவருடைய பார்வையிலும் பெருமானாருடைய அந்த அழகை வர்ணிப்பதற்கு தடுமாறி இருக்கிறார்கள் என்பது நமக்கு புரிகிறதா இல்லையா? உண்மைதானே அது? வகான ஃபீ வஜ்ஹிஹி ததுவீருன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் ஒரு வட்ட வடிவத்தில் அவர்களுடைய முகம் இருக்கும். அபியலு முஷ்ரபுன், அவர்களுடைய முகம் சிவப்பு கலந்த வெண்மை நிறத்திலே இருக்கும். முன்னாடி அஸ்மருல் லவுன்னு வந்துச்சு, சிவப்பு கலந்த வெண்மை நிறத்தில் பெருமானார் இருப்பார்கள். அதாஜுல் ஐனைனி, பெருமானாருடைய அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு மிக கருப்பாக இருக்குமா. கண் கண் விழி அதை விட கருப்பு வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதே போன்ற அந்த கண்களில் இருக்கக்கூடிய வெண்மை பெருமானாருடைய கண்களில் இருக்கக்கூடிய வெண்மையை போன்று வேறு வெண்மை இருக்காது. அவ்வளவு டார்க் பிளாக்கா டார்க் ஒயிட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் இருக்கும். அந்த கண்ணை பார்த்து ஒருவன் எப்படி அவர்களை கொலை செய்ய முடியும்? அந்த கண்களை பார்த்த பிறகு எப்படி அவர்களை இழித்து பேச முடியும்? அந்த முஹம்மது ரசூலுல்லாவை தான் கொலை செய்ய வந்தார்கள் உமர் இப்னுல் கத்தாப். அந்த கண்களை பார்த்த மாத்திரத்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அறுபது வருடம் இழுத்து பேச ஹஸ்ஸான் இப்னு சாபித் அந்த கண்ணை பார்த்த பிறகு ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். பெருமானாருடைய கண்களே இங்கு மனிதர்களுடைய கல்வுகளிலே ஈமானை நசீபாக்கியது. அவர்களுடைய ஹல்க் ஈமானை பிச்சை போட்டது. அந்த ஹல்க் வேறு யாருக்கு கொடுக்கப்படும்? அந்த ஹல்கை நாம் எந்த வார்த்தைகளிலே புகழ்ந்து பேச முடியும்? நிச்சயமாக நாம் அதில் தோற்று போய் தான் செய்வோம். அதிலே ஏதோ ஒரு சில வரிகளை பேசி பாடி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று என்பதுதான் நம்முடைய அவாவாக இருக்கிறதே தவிர, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்த அந்த எல்லை கோட்டை தாண்ட வேண்டும் என்றுதான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் அதற்கு நமக்கு நசீபை ஆக்க வேண்டும். ஆமீன். அடுத்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன் இப்னி லி அபி ஹாலா அனில் ஹசன் இப்னு அலி கால சஅல்து ஹாலி ஹிந்தப்ன அபி ஹாலா. ஹசன் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹாலி என்னுடைய மாமா ஹிந்த் அவர்களிடத்துல கேட்பாங்களா, ஏன்னா அவர் எப்பவுமே கான வசாஃபன் அன் ஹில்லியத்தின் நபி, ரசூலுல்லாவுடைய அழகை எப்ப பார்த்தாலும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஹசன் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய மாமா ஹிந்த் அவர்கள் கான வசாஃபன் பி ஹில்யத்தின் நபி, பெருமானாருடைய அழகை பற்றி வர்ணித்து கொண்டே இருப்பார்கள். வன அஷ்தஹி ஐ யசிஃபலி மின்ஹா ஷையன், அதிலே அதை நான் ஏதாவது ஒன்றை பற்றி அவர்கள் வர்ணித்து கொண்டே இருக்க வேண்டும், அதை பார்த்து நான் லயித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். யார்?
ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், வகால ஃபகால கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹ்மன் முஃபஹ்மன், பெருமானார் கண்ணியமிக்கவர்களாக கண்ணியத்திற்குரியவர்களாக இருப்பார்கள். பெருமானாரை பார்த்தால் அவர்களை திட்ட வேண்டும் என்கிற எண்ணம் வராது. பெருமானாரை பார்த்தால் அவர் ஒரு சாதாரண மனிதர் என்று சொல்ல முடியாது. பெருமானாரை பார்த்தால் அவன் மஜ்னூன் என்று சொல்ல முடியாது. பெருமானாரை பார்த்து விட்டால் அவன் காஹின் என்று சொல்ல முடியாது. பெருமானாரை சொன்னவனெல்லாம் நூறு திரைகளுக்கு அப்பால் நின்றுதான் பேசிக் கொண்டிருந்தான். இவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர். யாரெல்லாம் பெருமானாரை இழித்து பேசினார்களோ பெருமானாரை அவர்களுடைய புறக்கண்களால் பார்க்கிற பொழுது கலிமாவை தழுவியதுதான் அங்கு வரலாக வரலாறாக ஆகியதல்லவா? சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு யார் தப்லீக் செய்தார்? பெருமானார் ஷமாயிலை பார்த்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றார்கள். இப்போ சுமாமா ரலியல்லாஹு அந்த தூணிலிருந்து க அவிழ்த்து விடப்பட்டவுடன் குளித்து ஒழு செய்து முஹம்மது ரசூலுல்லாவினுடைய புனித கரங்களை பிடித்து இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று சொன்னால், மாதாரா, அவர் எதை பார்த்தார்கள்? ஷமா இலஹு வ ஹசாயிசஹு, அவர்களுடைய ஷமாயிலை பார்த்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அதனால் சுமா சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு. வேற என்ன சொல்ல முடியும்? பெருமானாரை கண்களில் பார்த்து பெருமானாரை அடிப்பதற்கு இந்த உலகத்திலே யார் வந்தார்? யாருக்கு அந்த தைரியம் இருந்தது? வல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், அல்லாஹ் காப்பாற்றுவான் என்கிற சான்றிதழ் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் பெருமானாரை நேருக்கு நேர் பெருமானாரை எதிர்த்து பேச யாருக்கு துணிவு இருந்தது? பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்று எத்தனையோ பேர் கங்கணம் கட்டி கொண்டு வந்து பெருமானார் முன்னால் வாளை உருவிய எத்தனை பேர்களுடைய வாள் பெருமானாருடைய கழுத்தை தொட்டது? வரலாறு இருக்கிறதா? இல்லையே. பெருமானாருடைய ஹல்க் அதை பார்த்தால் அது நமக்கு ஈமானை நசீபாக்கும், இஹ்லாஸை நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுத்தும். அதுதான் இந்த பெருமானாருடைய ஹல்கினுடைய எல்லா ஹதீசுகளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரே பொருள்தான் இருக்கும், வார்த்தைகள் வித்தியாசப்படும். நான் அதிலிருந்து புரிந்து கொண்ட விஷயம், பெருமானாரை எந்த வார்த்தை சொல்லி அவர்களை புகழ வேண்டும் எனக்கு தெரியவில்லை. ஆகவே என்னென்ன ஹதீசுகள் வந்ததோ அந்த எல்லா ஹதீஸையும் இமாமுனா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபிலே பதிவு செய்து விட்டார்கள். ஜாமியு சஹீஹை கொண்டு வந்தவர்கள் அவர்களுக்கு எது சஹீஹு எது லைஃப்னு அவர்களுக்கு பிரிக்க தெரியாதா? ஏன் கொண்டு வந்திருக்கிறார்கள்? அங்கு சொல்ல முடியவில்லை, குறிப்பிட்டு எந்த வார்த்தையையும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் எப்படி இருப்பார்கள்? நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய பார்வைகளுக்கும் நம்முடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்வினுடைய ஹல்க் ஜன்னத். ஜன்னத்தை பற்றி சஹாபாக்கள் கேட்டார்கள். எந்த காதும் அதை பற்றி கேட்டிருக்காது, எந்த கண்களும் அதை பார்த்திருக்காது, எந்த உள்ளமும் கற்பனை செய்திருக்காது. அப்படிப்பட்ட இடம்தான் ஜன்னத் என்று சொன்னால் அந்த ஜன்னத்திற்கே அதிபதியாக எந்த நூறிலிருந்து அந்த ஜன்னா படைக்கப்பட்டதோ அது எந்த கண்கள் பார்த்து வர்ணிக்க முடியும்? எந்த வாய் அதை வர்ணித்து சொல்லிவிட முடியும்? நிச்சயமாக இந்த உலகம் அல்லாஹ்வினுடைய அத்தனை ஹல்குகளும் அஷ்ரஃபுல் ஹல்குக்கு முன்னால் தோற்றுத்தான் போகும். அதை யாருமே வர்ணிக்க முடியாது. பெருமானாரை ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய கூட்டத்திலே பெருமானாருடைய திருமுகத்தை பார்ப்பதற்கு சஹாபாக்கள் சிரமப்பட்டார்கள் என்கிற ஒரு வார்த்தை ஹதீஸிலே நம்மால் காட்ட முடியுமா? எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அது அவர்களுடைய கண்களுக்கு எப்படி காட்டப்பட வேண்டுமோ அப்படி அல்லாஹ் காட்டினான். அதை பார்த்த சஹாபாக்களுக்கு தான் இருக்கிறது. என்னுடைய சஹாபாக்களை திட்டாதீர்கள், என் காலத்தில் சிறந்தது என்னுடைய என்னுடைய காலம், என்னுடைய சஹாபாக்களுடைய காலம். சஹாபாக்கள் கையளவு கொடுத்ததை நீங்கள் மலையளவு கொடுத்தால் கூட அதற்கு நீ ஈடு செய்ய முடியாது. இப்படியெல்லாம் பெருமானார் சஹாபாக்களை புகழ்ந்து சொல்வதற்கு காரணம் என்ன? இந்த உலகத்திலே எந்த கண்ணும் காணாத காட்சியை அந்த சஹாபாக்களுடைய கண்கள் பார்த்திருக்கிறது. எனவேதான் சஹாபாக்களை முந்துவதற்கோ அவர்கள் கடைசியாக இஸ்லாத்தை ஏற்று பெருமானாரை கண்ணால் பார்த்த ஒரு சஹாபியினுடைய சென்ற ஒரு குதிரையினுடைய காலில் பட்ட தூசிக்கு கூட நான் சமமாக மாட்டேன் என்று வலிமார்கள் சொல்லி காட்டுவார்கள். அடுத்த ஹதீஸிலே ஜாபிர் இப்னு சமுரா யகூல் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லலியல் ஃபம் அஷ்கலல் ஐன் மன்ஹூசல் அகிப். ஷுஅபா அவர்கள் கேட்கிறார்கள், குல்துலி சிமாக் இப்னு ஹர்ப், சிமாக் இப்னு ஹர்ப் அவர்களிடத்திலே நான் கேட்டேன், மா லலியல் ஃபம் கால அலீமுல் ஃபம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமான இந்த வாய்ப்பகுதி சற்று அகலமானதாக பெரியதாக இருக்கும். குல்துமா அஷ்கலுல் ஐன், அஷ்கலுல் ஐன் என்று சொன்னால் என்ன? தவீலு ஷக்குல் ஐன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண் வெண்மையாக இருக்கும். மா மன்ஹூசுல் அகிப் அப்படி என்றால் என்ன? கலீலு லஹ்மில் அகிப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குதிங்கால் சதை பிடிப்பு இல்லாததாக இருக்கும். அடுத்து ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ லைலத்தின் கம்ரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இரவிலே பார்த்தேன். கம்ரா இல்ஹியான், இல்ஹியான் என்று சொன்னால் அஸ்ஸஹு அல்லதி லைஸ ஃபீஹி கைம், மேகம் இல்லாமல் அந்த நிலாவினுடைய அழகை இப்பொழுது போய் பாருங்கள். மேகம் இல்லாத பொழுது அந்த நிலவு எவ்வளவு அந்த ஒட்டுமொத்த அவ்வளவு பெரிய வானத்தினுடைய அழகையும் தாண்டி அந்த நிலா தெரிகிறதா இல்லையா?
வானம் எவ்வளவு பெரியது, அதில் இல்லாத அழகு நட்சத்திரங்களா, அதில் இல்லாத மேகங்களா, அதன் மீது பறக்காத பறவைகளா, எவ்வளவு இருந்தாலும் நம்முடைய கண் அந்த சந்திரனை பார்த்து சந்தோஷப்படுவதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவிலே நடந்து வந்தார்கள். அந்த இரவில் பெருமானார் சந்திரனிலிருந்து வரக்கூடிய ஒளியானவர்களாக இருந்தார்கள். வ அலைஹி ஹுல்லத்துன் ஹம்ரா ஃபஜஅல்து அன்துர் இலைஹி வ இலல் கமர். இந்த சஹாபி சொல்கிறார்கள், அந்த சந்திரனை பார்த்தேன், என்னோடு நடந்து வரும் இந்த முஹம்மது ரசூலுல்லாவை பார்த்தேன், மீண்டும் அந்த சந்திரனை பார்த்தேன், முஹம்மதை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன், முஹம்மதை பார்த்தேன். ஃபலஹு ஃபலஹுவ அஹ்சனு இந்தி மினல் கமர். சத்தியமாக இன்னொரு ஹதீஸிலே வல்லாஹி என்று சொல்கிறார்கள் அந்த சஹாபாக்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த கமரை விட இந்த கமருல் முனீர், இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் அழகானவர். அகான வஜுஹு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்ல சைஃப், வாளை போன்று மின்னுமா பெருமானாருடைய முகம்? கால லா பல் மிஸ்லல் கமர், அது சந்திரனை போன்று மின்று கொண்டிருக்கும் என்பதாக சஹாபாக்கள் குறிப்பிடுவார்கள். வார்த்தையினுடைய தேடல் இருக்கிறது. சஹாபா எந்த வார்த்தையை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. பார்ப்பது அல்லாஹ்வினுடைய அஷ்ரஃபுல் ஹல்க், அதை எப்படிங்க நம்மளால வர்ணித்து சொல்லவிட முடியும்? அதை பார்க்க வேண்டும் என்றுதானே பள்ளிவாசலிலே சஹாபாக்கள் காத்து கிடந்தார்கள். தன்னுடைய உறவுகளை எல்லாம் தூக்கி எறிந்து மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஒருவரை நம்பி ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயமா? நிச்சயமாக இருக்க முடியாது. அத்தகைய பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மஜ்லிஸினுடைய பொருட்டினால், நம்முடைய ஷேக் நாயகம் அவர்களுடைய வசீலாவின் பொருட்டினால், நம்முடைய அருமை உஸ்தாத் அவர்களுடைய துவாவினுடைய பரக்கத்தினால், பெருமானாருடைய அந்த வர்ணிக்க முடியாத வார்த்தைகளின் அடங்காத அந்த முஹம்மதுர் ரசூலுல்லாவினுடைய ஹல்கை அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு நசீபாக்குவானாக. பெருமானாருடைய வஃபாத்தினுடைய நேரத்திலே அப்துல்லாஹ் இப்னு ஸைத் இப்னு அபித ரப்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம அத்ஹபில் பஸர், என்னுடைய பார்வையை தூக்கிவிடு. லா அன்துரு பாத ஹபீபி ஹாதா, என்னுடைய இந்த ஹபீபிற்கு பிறகு இந்த கண்கள் வேறு யாரையும் பார்த்து விடக்கூடாது. அந்த ரசூலை, அந்த ஹல்கை இந்த கண்கள் பார்த்து விட்டது, இதற்கு மேல் இந்த கண் வேறு யாரையும் பார்க்க வேண்டாம், அந்த பார்வையை எடுத்து விடு, எடுத்து விடு என்று துஆ செய்தார்கள். ஃபஅகதல்லாஹு பஸரஹு, அவருடைய பார்வையை அல்லாஹ் எடுத்தான் என்று ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை விட வேறு என்ன வேண்டும்? ஷேக் நாயகத்தினுடைய புனித கரங்களை பிடித்து முரீதாக இருப்பவர்களுடைய கனவுகளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹல்க் நசீபாகவில்லை என்று சொன்னால் அதை விட மிக துர்பாக்கிய நிலை வேறு என்னவாக இருக்க முடியும்? அல்லாஹ் அத்தகைய புனித நசீபை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யாரெல்லாம் இந்த அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே அவர்கள் உயிர் போகும் வரை இந்த உம்மத்திற்காக யார் பேச்சாலும் செயலாலும் எழுத்துகளாலும் போரிட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் நசீபின் மூலமாக அவர்களுக்கும் அல்லாஹ் இந்த உயர்தர நசீபை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.